மாசில் அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரோகிணிக்கு கண்டினியூவாக ஒரு நம்பர்லேருந்து கால் பண்ணிகிட்டே இருக்குது. அவரும் கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்க. பக்கத்தில் இருந்து மனோஜ், யார் ரோகிணி, இதுவாங்க கிளைண்ட்டு அப்படின்ட்டு. சரி பேச வேண்டியது நான் ஏன் பேச மாட்டேன்னும் போது ஃபோன் அட்டன் பண்ணி, ஏன் எனக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் தான் உனக்கு இவ்வளோ பெரிய அமௌண்ட் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தேன், அந்த ரெண்டு லட்ச ரூபா எடுத்ததுனால தான் இப்போ நான் இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு அந்த பிஏவை பிடிச்சி திட்டுறாங்க. எனக்கு தெரியாது ரோகிணி, அது உன்னோட பிரச்சனை, நான் பத்து லட்ச ரூபா கேட்டிருந்தேன், ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தேன், மீதி எட்டு லட்ச ரூபா எனக்கு எப்போ தரப்போகிறேன், எனக்கு பேமெண்ட் ரொம்ப அர்ஜென்ட்டு, எனக்கு கொடுக்குறியா இல்லை உன் விஷயத்தை எல்லாத்தையும் நான் சொல்லணுமா உங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறாங்க. உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, என்னால் பேமெண்ட் இப்போத்துக்கும் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கட் பண்ணிடுறாங்க. இதை பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருந்தவங்க, இன்னும் கிளைண்ட்டுக்கிட்ட இவ்வளோ கோவமாக பேசிகிட்டு இருக்கேன்றாங்க. அதுவாங்க இல்லை பேமெண்ட்டு செட் ஆகாதுன்னு சொல்லியிருந்தேன், அதுதான் வேற ஒரு விஷயமும் இல்லைங்கன்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்து அவங்க பேக்கை வேகமாக கீழே தூக்கி போட்டுட்டு மீனா கிட்ட சண்டை போடுறாங்க. எனக்கு கிடைக்க வேண்டிய பட்டத்தை நீங்கள் கெடுத்துட்டீங்களேன்னு சொல்லி கோவப்பட்டு அடிக்க கை வாங்கும்போது தூரத்தில் இருந்த அண்ணாமலை பார்த்துட்டு என்ன விஜயா பண்ணுற அப்படின்னு சத்தம் போடணும்னு நிறுத்திடுறாங்க. இன்னும் என்ன பண்ணா தெரியுமா, இந்த மாதிரி எனக்கு கிடைக்க வேண்டிய டாக்டர் பட்டத்தை தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படின்னும் போது இந்த விஷயத்தை எல்லாமே மீனா சொல்லி புரிய வைக்கிறாங்க. இதை கேட்டிருந்த ஸ்ருதி, ஆமாங்க ஆண்டி, இந்த மாதிரி ஃபோர்ஜரி பண்ணிலாம் டாக்டர் பட்டம் வாங்குனீங்கன்னா உங்களை ஜெயிலில் போட்டுருவாங்க, அதனால தப்பு.